யூடியூப்ல அப்பத்தா அன்புடன் சேனல் டைப் அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டர்ல அடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவராத்திரிக்கு பிரதோஷத்துக்கு சிவனுக்கு குடங்குடமாய் சந்தன அபிஷேகம்.
ஓசூர்ல பிள்ளையாரை சரணடைந்தவன் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி மகா சிவராத்திரி குடங்குடமாய் அபிஷேகம். பக்தர்கள் அனைவரும் சரணாகதி. அப்பத்தா அன்புடன் சேனல் உடனே சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் அடிச்சு, அதுவும் Facebook world level Facebook Instagram அனைவரும் உடனே சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கறதோட நிப்பாட்டிடாம யூடியூப்ல போய் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. அனைவரும் எல்லாருக்கும் அப்பத்தா போல நீண்ட ஆயுளோட நிம்மதியா ஆரோக்கியமா நல்லா இருப்பீங்க. நல்ல தூக்கம், நல்ல பசி, எதிர்பார்ப்பின்மை ரொம்ப முக்கியம். தாமதமான பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம், ஒற்றுமையான வாழ்வை எல்லாமே நீங்க ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அற்புதமான பஞ்சாபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், விபூதி அபிஷேகம், பாத அபிஷேகம், அ- அருமையான அற்புதமான நிறைவான ஒரு தருணம்.
விபூதி மறந்துடுறீங்க.
எழுபத்தாறு ஊர்லேயும் கிட்டத்தட்ட இரநூறு சிவன் கோயிலுக்கு மேலே சிவனுக்கு மகா சிவராத்திரி பிரதோஷம், விபூதி அபிஷேகம். அப்பத்தா அன்புடன் சேனல் யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் சேனல் கேபிட்டல் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மகா சிவராத்திரி பிரதோஷம் குடங்குடமாய் சிவனுக்கு பால் அபிஷேகம். அப்பத்தா அன்புடன் சேனல் யூடியூப்பில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் சேனல் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Welcome to everybody Facebook. அருமையாக என்ன சொல்கிறது, சூரியன் நிலவுக்கு வழிவிட்டு என்ன அழகான ஒரு தரிசனம். இன்று பிறை பார்க்க வேண்டுமா? மூன்றாம் பிறை இருந்தால் என்ன? முஸ்லீம் மசூதி அவர்களுடைய பக்ரீத் பண்டிகை அருகில் மசூதி, அருமையான ஒரு தரிசனம் இல்லை? அப்பத்தான் அன்புடன் சேனல் யூடியூப்பில் டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஆன்மீக விஷயங்களை பாருங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் உடனே பண்ணுங்க.
Welcome to world level Facebook. ஓம் நம சிவாய. Appatha Anbudan channel யூடியூப்பில் டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. Welcome to Facebook. அருமையான என்ன அடுக்கு தீபம். Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் அனுப்புகிற ஆன்மீக விஷயங்கள், தீபம், அலங்காரம் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ நினச்சி பாருங்கள், நடக்கும்.
இப்படி எடு.
ஆரிரரோ ராராரோ ராரிரரோ குலதெய்வம் குருவிடிக்கு ஐயனார் ஆராரோ ஆரிரரோ தலைமாடு காவல் இருந்து எங்கள் களியாட்ட கண்ணா
ஆ, அப்பத்தாவையும் எடு. ஆ, இப்படி எடு சொன்னா.
காண்பவளே குலகுலம் குலதெய்வம் ஐயனார் ஆராரோ ஆரிரரோ ராராரோ ராரிரரோ. வேல் முருகனுக்கு அரோகரா. அவர் இதுக்குள்ள தவக்க பாக்குறாருதா. ஆமா ஆமா. தாய் திருஷ்டி, தகப்பன் திருஷ்டி, முத்தா திருஷ்டி, புலா திருஷ்டி, உள்ள உள்ளவங்க திருஷ்டி, வெளியே உள்ளவங்க திருஷ்டி எல்லாம் போய் நீண்ட ஆயிரம் நல்லா இருக்கணும் ஐயா.
தம்பியை தூக்குறது, தம்பி தூக்குறது.
இன்னும் ரெண்டு பேரும் விட்டு உடைக்க விடுங்க. இந்த வெளியில சும்மா இருக்காங்களா ரெண்டு பேரும் வர சொல்லுங்க.
ஐயா அப்படியே வீடியோ நடு சாமிகிட்ட காமி அப்படியே. Welcome to everybody Facebook.
அண்ணா இன்னொரு தடவை தூக்கி நல்லா காமிங்கண்ணே, வட்டி போட்டு
இது குருவிடிக்கு ஐயனார்
இன்னொரு தடவை காமிங்கண்ணே, காமிங்க காமிங்க
Appatha Anbudan channel, YouTube channel. நீங்கள் அடித்து அதை சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க.
நல்லா காமிங்க.
கண்ணம்மை அருள், அது கேபிட்டல் லெட்டரில் யூடியூப் சேனல் டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நமச்சிவாய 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 ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் நமச்சிவாய சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய.
ஃபேஸ்புக்கில் பார்த்ததோடு விட்டுறாதீங்க. நீங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் அப்போ தான் அனுப்புகிறது வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வரும்.
இவ்வளோ நேரம் வராத மழை இப்போ வருது பாருங்க. என்ன ஒரு அருள், அருள்னா அருள், அப்படி அருள்.
ஓகேவா? இது பாருங்க, களி கொஞ்ச நேரம் குருவிடி கையனாரை மறந்துட்டாங்க.
குருவிடிக்கு ஐயனார் அருள், அப்படி ஒரு அருள்.
கலியுகம் ஐயனாருக்கு எல்லாம் முடித்து பிரசாதெல்லாம் கொடுத்து மறந்துட்டு அடடா அப்படின்னு தீபம் காமிக்க ஓடிட்டு வந்தால் அவரை வந்து மன்னிச்சு என்ன பண்ணார், கட கட கடன்னு சும்மா இருந்த வானம் அப்படி ஒரு பூ மழை பெஞ்சிச்சு.
இவ்வளோ நேரம் பேசாமல் இருந்தது, இப்போ மழை வருது.
அதனால் தெய்வம் வந்து எப்போவுமே நம்மளை மன்னிக்கும். பாருங்க, குருவிடிக்கு ஐயனார் எப்படி ஒரு அற்புத காட்சி.
மணி அடி, மணி அடிப்பா.
மாலையாக கோடி மாலைகள், வெள்ளி கவசம், அவர் கூரையெல்லாம் கிடையாது, காத்தாட உலாவி வரார். Welcome to world level fast food. இது அருமையான கலியுக மெய் ஐயனார் சிவராத்திரி. Appatha Anbudan channel type அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா அப்பத்தான் அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து நீங்கள் அபிஷேகம் அலங்காரம் உலகம் முழுவதும் இருக்க இடத்துலெல்லாம் நீங்கள் பார்க்கணும். பார்க்கையில் உங்களுக்கு தாமதமானவே கூடி வரும். ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் உடனே நிறைவேறும். எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கிறது வந்து பெரிய ஒரு சக்தி, அதை கடவுள் தருவார். அப்புறம் என்ன, நிம்மதியாக இருக்கணும், நல்லா பசிக்கணும், நல்லா தூக்கணும். இது வந்து குருபிடிக்கு ஐயனார். குருவி பிடிக்க போகையில் அவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்க. பாருங்க, கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரதா பிரமாதம், சிவராத்திரி பிரசாதம்.
வாங்க வாங்க, அருமையான சாப்பாடு. Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது குலதெய்வம் ஐயனார் கோயிலில் பேரன் பேத்திக்கு தொட்டி கட்டி ராராட்டு பாடுறது பாரம்பரிய நகரத்தாருடைய பழக்கம். பார்க்கையில் உங்கள் வீடுகள்லையும் இந்த மாதிரி விசேஷங்கள் சீக்கிரமாக வரும். Welcome to everybody. Instagram, Facebook Appatha Anbudan யூடியூப்பில் டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் யூடியூப் கேபிட்டல் லெட்டரில் அடித்து சப்ஸ்கிரைப் டச் பண்ணிங்கன்னா அப்போ தான் போகிற இடங்கள் வந்து ஆன்மீக விஷயங்கள், அபிஷேகம். இது சிவராத்திரி, குலதெய்வம் சூரக்குல கலியுக மெய் ஐயனார். அது வந்து நாலு ஊருக்கு அருமையான ஒரு தரிசனம். ஓகேவா? இப்போ எல்லாரும் நகரத்தாரெல்லாம் மாவிளக்கு வைக்கிற அருமை. எல்லா சுவாமிக்கும் வெள்ளி கவசம் அற்புதம் இல்லை?
சிந்தைய சிந்தை திளைப்பன ஆகாதே. சீரடியார் சிவ அனுபவங்கள் தெரிந்திடும் ஆகாதே. எங்கும் நிறைந்த முதோரு பரம் சுடர் சிந்தை திளைப்பன ஆகாதே. சீரடியார் சிவ அனுபவங்கள் தெரிந்திடும் ஆகாதே. எங்கும் நிறைந்த முதோரு பரம் சுடர் எய்துவத.